அன்று போனவர் மறுபடிய வந்தவர் வேற ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வந்த பல மறுபடியும் கனியா. போது அந்த கண்ணியோட என்பதற்காக என்ற உடனே மனம் கலங்குகின்றது? ஏனா கணிய கொண்டு வந்ததால இன்னே அனுப்பி முட்டை ஓட்டு

முதன்முறையாக காவடி எடுத்தது யாரு எதற்காக இன்றும் காவடி எடுத்து பக்தர்கள் செல்கின்றார்கள் என்றால் முதன் முதலில் காவடி எடுத்து சுமந்த வந்தவனை இடுமனாகப்பட்டவன் அப்பேற்பட இடுமன் அழிக்க முடியும் என்பதற்காகவே அவர் மலையில் அமர்ந்திருக்கின்ற பொழுது இடுமனாகப்பட்டவன் நான் உட்கார்ந்திருக்கேன் அந்த இடும் கவா காவடி என்று சொல்லிய சிவகிரி சக்திகள் இரு மலையை சுமந்து வந்தவன் அங்கே இறக்கி வைத்துவிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த குளத்தில் குளிக்க போயிட்டான் குளித்துவிட்டு மறுபடியும் அதே மலையை தூக்கும் தூக்க முடியல

முருக பக்தர்கள் உங்கள் நாடி பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்களாக இருந்தாலும் சரி இல்ல வாகனத்துல வரக்கூடிய பக்தர்களாக இருந்துட்டாலும் சரி இடும்பன் குளத்தில் குளித்து விட்டு அங்க இருக்கக்கூடிய இடும்பனை இடும்பனாக என்னுடைய கணவனை வணங்கிட்டு தான் அதுக்கப்புறம் தான் உங்களை வணங்க வர வேண்டும் அப்படின்னு இடும்பி கேட்டுக்கிட்ட ஒரு வரம் அப்ப சூரபத்தன் அழிக்கணும் என்பதற்காக அவருடைய குருவை அழிக்கிறதுக்காக அங்க நந்த விஷயம் அது மட்டுமா பழனி தான் பேரு

நீங்க கண்டு வந்த கணிக்கு இதோ மகத்துவம் சிறப்புகள் ஒருங்கனி கண்டே மனம் முருகாங்க ஒரு பூங்கணி கண்டு மனம் போயித்தே

नि

அண்ணே விநாயகப்பமான கும்புட்டம் இந்த ரெண்டு கிடைக்கும் அது இன்னும் ஒரே ஒரு கேளு சந்தேகம்

எப்போது புகழை மாலை என்பது நினைத்திருக்கட்டும் ஆக நான் சென்று வேறு நடித்து வருகின்றேன் அதற்கு நீங்கள் புகழைப்பாடி வெற்றி